பொதுவா இந்த அன்னாபிஷேகம் அப்படின்னா என்ன?
ம்.
பொதுவா நம்ம சாதம் அப்படின்னு சொன்னா என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நம்ம நிவேதனம் பண்ணுவோம்.
நிவேதனம் பண்ணுவோம்.
அதை வந்து சுவாமி கிட்ட எல்லாம் இது பண்ண மாட்டோம். நம்ம அப்படியே முன்னாடி வச்சுட்டு நிவேதனம் பண்ணிட்டு எடுத்துருவோம். நம்ம இந்த அன்னாபிஷேக காலத்துல என்ன சுவாமிக்கு அபிஷேகமே பண்ணிடுவாங்களா அன்னத்தை?
ம். அபிஷேகம்ன்ற பதமே பார்த்தோம், நம்ம அர்ப்பணித்தல், சுவாமிக்கு நம்ம அர்ப்பணித்தல். இப்ப நிவேதனம்னா அர்ப்பணித்தல் தான், அது நிவேதனம்ன்றது காண்பித்தல்னு அர்த்தம்.
ம். ம்.
இங்க அர்ப்பணித்தல், பால் அபிஷேகம்னு பார்க்கும்பொழுது பால் பாலினால் அபிஷேகம் செய்வது.
ம்.
இங்க அன்னத்தை செய்து அன்னத்தை சுவாமிக்கு படைப்பது. என்னன்னா இங்க படைப்பதுன்றது இங்க இங்க அபிஷேகமாக செய்வது என்பது ஒரு அலங்காரமா வச்சுடுவா சுவாமி மேல.
ம். ம்.
சாதத்தை நீங்க ஒரு லிக்விடு கிடையாது, அது நீங்க அபிஷேகம் மாதிரி பண்ண முடியாது.
ஆமா, பண்ண முடியாது.
சுவாமி மேல எப்படி சந்தன காப்பு அலங்காரம் பண்றாலோ அது மாதிரி என்ன பண்ணுவா, இது மாதிரி சுவாமி மேல முழுக்க சாதத்தை அன்னத்தை இது பண்ணி அன்னத்தை வந்து சுவாமிக்கு அர்ப்பணம் பண்றது.
ம்.
அது காய்கறிகள் அது மாதிரி எல்லாம் கூட சுவாமிக்கு அலங்காரம்.
ஓகே. ம்.
ஆமா.
அலங்காரம் பண்றது ஏன்?
ஆஹ் ஏன்னா பல காரணங்கள், சட்டிலான காரணங்கள் சிவபெருமானுக்கு தான் தெரியும். இது சாஸ்திரம் கட்டளையிட்டு இருக்கிறது, நாம் செய்கிறோம் ஒன்று. நாம் தெரிந்து கொண்ட அளவில் அன்னம் பிரம்மே திவ்ய ஜானாத்ன்னு அன்னம் தான் பிரம்மம். ஸோ சிவபெருமானும் பிரம்மம். சிவபெருமான் என்னன்னா அந்த பிரம்மஸ்வரூபம் வந்து நமக்கு ரூபம் எடுத்திருக்கார். நம்ம சிவபெருமான் நம்ம சதாசிவர்னு பாக்குறோம் பாருங்க.
ம்.
சதாசிவர்ன்றது சிவலிங்கமா ஏற்கனவே சிவலிங்க தத்துவங்கள் எல்லாம் பார்த்திருக்கோம் நம்ம. அந்த ரூப அரூபம், ரூபமும் இருக்கிறது, ரூபம் இல்லாமலும் இருக்கிறது.
ம்.
அப்ப இந்த பிரம்மத்தை குறிக்கக்கூடிய இந்த அன்னத்தை சிவபெருமானுக்கு அளிப்பதினால், அது மட்டுமல்லாமல் இந்த பிரபஞ்சம் முழுவதும் அந்த சிவபெருமானில் இருப்பதினால் உலகில் உள்ள அனைவருக்கும் அந்த அன்னமானது, அந்த சக்தியானது சேர்ந்து விடுகிறது.
ஓ! ஓகே.
நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி தான், வேரில் தண்ணீர் விட்டால் எப்படி மரம் முழுக்க செல்கிறதோ அது போன்று சிவபெருமானுக்கு அந்த சிவலிங்காகாரத்தில் அர்ப்பணம் செய்யும் பொழுது அது வந்து உலகில் உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் சென்று விடுகிறது. அதனால் சிவபெருமானுக்கு அந்த நட்சத்திரத்தோ அந்த பௌர்ணமி திதியிலோ செய்ய வேண்டியது என்பது கட்டளை.